இது Bony நியூஸின் சுவிட்சர்லாந்து செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் நிரந்தர குடியிருப்பாளர்களில் சுமார் நாற்பத்து ஒன்று சதவீதம் பேரிடம் பெயர்வு பின்னணியை கொண்டவர்கள் என மத்திய புள்ளி விவர அலுவலகம் தெரிவிப்பு. நவம்பர் மாதம் ஒன்று முதல் அகதிகள் நிலையில் மாற்றம் ஒன்றைக் கொண்டுவர சுவிஸ் அரசு முடிவு. சுவிஸ் விமான நிலையங்களில் அக்டோபர் பன்னிரண்டாம் திகதி முதல் படிப்படியாக ஒரு புதிய நுழைவு மற்றும் வெளியேறும் முறை அறிமுகம். டயட்டிகான் பதிவு அலுவலகத்தில் ஒரு சிவில் பதிவு அதிகாரியின் விழிப்புணர்வால் கட்டாய திருமண முயற்சி மற்றும் குடும்ப வன்முறை வெளிப்பட்ட சம்பவம். பெர்ன் மாகாணத்தில் சகோதரர்களுக்கு இடையே நடந்த தண்ணீர் தாக்குதலால் அறுபத்து ஐந்து வயது சுவிஸ் நபருக்கு குற்றவியல் உத்தரவு மூலம் அபராதம் விதிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
எனக்கு பிடிச்ச காரை பார்த்தாச்சு. ம். இனிதான் வேலையே இருக்கு. லீசிங், இன்சூரன்ஸ் எல்லாம் செய்யணும். ம். இதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லையே, அதுதான் யோசனையா இருக்கு. இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் சுவிட்சர்லாந்துல ஒரு தமிழர் நிறுவனம் இருக்கு. நாம ஆசைப்பட்ட கார் எங்க இருக்குன்னு சொன்னா போதும், ம். குறைஞ்ச வட்டி வீதத்துல லீசிங் பண்ணி ம். வீட்டுக்கே டெலிவரி பண்றாங்க.
சுவிட்சர்லாந்துல நமக்கு பிடிச்ச கார அவங்களே எல்லா வேலையும் செய்து வீட்டுக்கே டெலிவரி செய்யறாங்களா?
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
சுவிட்சர்லாந்தின் மத்திய புள்ளி விவர அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையின்படி பதினைந்து வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட நிரந்தர குடியிருப்பாளர்களில் சுமார் நாற்பத்து ஒன்று சதவீதம், அதாவது மூன்று மில்லியன் மக்கள் இடம்பெயர்வு பின்னணியை கொண்டுள்ளனர். இடம்பெயர்வு பின்னணி என்பது வெளிநாட்டில் பிறந்த முதல் தலைமுறை அல்லது சுவிட்சர்லாந்தில் பிறந்தவர்கள் ஆனால் பெற்றோர் வெளிநாட்டவர்களாக இருக்கும் இரண்டாம் தலைமுறை என வரையறுக்கப்படுகிறது. இந்த மக்கள் தொகையில் எண்பது சதவீதம் முதல் தலைமுறையினர், மீதமுள்ள இருபது சதவீதம் இரண்டாம் தலைமுறையினர். மேலும் இவர்களில் முப்பத்தி ஏழு சதவீதம் பேர் சுவிஸ் குடியுரிமை பெற்றவர்கள். வெளிநாட்டில் பிறந்தவர்களில் நாற்பது சதவீதம் பேர் குடும்ப காரணங்களுக்காகவும் முப்பத்தெட்டு சதவீதம் பேர் தொழில்முறை காரணங்களுக்காகவும் சுவிட்சர்லாந்திற்கு குடிபெயர்ந்ததாக கூறியுள்ளனர். அத்துடன் புகலிடம் கோருதல் மற்றும் கல்வி ஆகியவை அடுத்த பொதுவான குடியேற்றக் காரணங்களாக உள்ளன. இந்த புள்ளி விவரங்கள் சுவிட்சர்லாந்தின் பன்முக கலாச்சார சமூகத்தையும் அதன் பொருளாதார மற்றும் மனிதாபிமான ஈர்ப்பையும் வெளிப்படுத்துகின்றன.
சுவிட்சர்லாந்து அரசு நவம்பர் ஒன்று முதல் உக்ரைன் அகதிகளுக்கான எஸ் நிலை வழங்குவதில் முக்கிய மாற்றத்தை கொண்டுவர முடிவு செய்துள்ளது. இது அகதிகளுக்கு தற்காலிக பாதுகாப்பு அளிக்கும் ஒரு சிறப்பு அந்தஸ்தாகும். இந்த புதிய விதியின்படி உக்ரைனின் ரஷ்ய ஆக்கிரமிப்பு பகுதிகளிலிருந்து அல்லது தீவிர போர் நடைபெறும் முன்னணி பகுதிகளிலிருந்து வரும் அகதிகளுக்கு மட்டுமே இனி எஸ் நிலை வழங்கப்படும். இந்த மாற்றம் சுவிஸ் மத்திய அரசின் மாநில செயலகத்திற்கான புலம்பெயர்ந்தோர் அறிவிப்பின்படி நவம்பர் ஒன்று முதல் அமலுக்கு வருகிறது. இந்த புதிய கொள்கை ஏற்கனவே எஸ் நிலை பெற்ற எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட உக்ரைன் அகதிகளை பாதிக்காது. அவர்களின் அந்தஸ்து பாதுகாக்கப்படும். ஆனால் புதிதாக விண்ணப்பிப்பவர்கள் உக்ரைனின் எந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்பதை ஆதாரங்களுடன் நிரூபிக்க வேண்டும். உதாரணமாக, கியூவ் அல்லது லிவிவ் போன்ற பாதுகாப்பான பகுதிகளிலிருந்து வருபவர்கள் இனி எஸ் நிலை பெற தகுதியற்றவர்களாக கருதப்படலாம். ஏனெனில் இந்த பகுதிகள் தற்போது ஆக்கிரமிப்பு அல்லது தீவிர போர் மண்டலங்களாக இல்லை. இவர்கள் வழக்கமான புகலிட கோரிக்கை சமர்ப்பிக்கலாம் அல்லது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு செல்லலாம். அங்கு ஐரோப்பிய யூனியனின் தற்காலிக பாதுகாப்பு வழிகாட்டி இன்னும் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த மாற்றத்திற்கு முக்கிய காரணம் உக்ரைன் ரஷ்ய போரின் மாறிவரும் இயக்கவியல் மற்றும் சுவிட்சர்லாந்தின் புலம்பெயர்ந்தோர் அமைப்பு மீதான நிதி மற்றும் உள்கட்டமைப்பு அழுத்தமாகும். சுவிட்சர்லாந்தின் அரச இடம்பெயர்வு செயலகம் அறிவித்துள்ளபடி, ஷெங்கன் பகுதி முழுவதும் புதிய நுழைவு வெளியேறு முறையான என்ட்ரி எக்ஸிட் சிஸ்டம் அக்டோபர் பன்னிரண்டு முதல் படிப்படியாக செயல்பாட்டுக்கு வருகிறது. இந்த மின்னணு அமைப்பு மூன்றாம் நாட்டு குடிமக்களை தானியங்கி பதிவு செய்ய அனுமதிக்கிறது. அவர்களின் பயண ஆவணங்கள் மீதான முத்திரை முறையை மாற்றி பயோமெட்ரிக் தரவுகள் மற்றும் நுழைவு வெளியேற்ற தேதிகளை பதிவு செய்யும். இது ஓவர்ஸ்டேயர்கள் இல்லாதோரை திறம்பட கண்டறியவும் விசா பொறுப்பாளர்கள் முந்தைய தங்குதல்களை சிறப்பாக கண்காணிக்கவும் உதவும். மேலும் கண்டோனல் இடம்பெயர்வு அதிகாரிகள் வசிக்கும் உரிமையில்லாதவர்களை நம்பகமாக அடையாளம் காண உதவும். சுவிட்சர்லாந்தில் என்ட்ரி எக்ஸிட் சிஸ்டம் அமலாக்கம் படிப்படியாக நடைபெறும். அக்டோபர் பன்னிரண்டு முதல் பாசல் மற்றும் ஜெனீவா விமான நிலையங்களில் தொடங்கி நவம்பர் பதினேழு முதல் சூரிச் விமான நிலையத்தில் அறிமுகப்படுத்தப்படும். சிறிய விமான நிலையங்களான லுகானோ, டுபென்டார்ஃப், பெர்ன் போன்றவை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மார்ச் மாதத்தில் செயல்படுத்தப்படும். இந்த அமைப்பு அங்கீகரிக்கப்பட்ட தொன்னூறு நாட்கள் தங்கும் காலத்தை தானாக கணக்கிடும். இதனால் போல்டர் கட்டுப்பாடுகள் விரைவாகவும் பாதுகாப்பாகவும் நடைபெறும். மேலும் ஷெங்கன் பகுதியின் இருபத்து ஒன்பது நாடுகளுக்கும் இந்த முறைமை பொருந்தும். மேலும் ஆறு மாதங்களுக்குள் முழுமையாக செயல்படும். சுவிட்சர்லாந்தின் டயட்டிகான் சிவில் பதிவு அலுவலகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டில் நடந்த ஒரு சம்பவம் ஒரு சிவில் பதிவு அதிகாரியின் விழிப்புணர்வால் கட்டாய திருமண முயற்சி மற்றும் குடும்ப வன்முறையை வெளிப்படுத்தியது. இது ஒரு நாற்பத்து மூன்று வயது ஆணுக்கு ஆறு ஆண்டு சிறை தண்டனை மற்றும் பத்து ஆண்டு நாடு கடத்தலுக்கு வழிவகுத்தது.
முன்னணி செய்தி நிறுவனம் ஒன்று வெளியிட்ட செய்தியின்படி, ஒரு உக்ரைன் பெண்ணுடன் திருமணத்திற்கு விண்ணப்பிக்க வந்த இரட்டை பிரெஞ்சு கொசோவர் குடியுரிமை கொண்ட ஆணை சந்தேகித்த சிவில் பதிவு அதிகாரி மணமகளின் நடத்தையில் மகிழ்ச்சியின்மையை கவனித்தார். பின்னர் சிவில் பதிவு அதிகாரிகள் மணமகளை விசாரணை செய்தபோது தனக்கு திருமணத்தில் விருப்பமில்லை என்றும் மணமகனுக்கு பயப்படுவதாகவும் அவர் முன்பு தனது விரலை உடைத்ததாகவும் கூறினார். சிவில் பதிவு அதிகாரி மணமகளுடன் விசாரணைக்குப் பிறகு திருமணத்தை தாமதப்படுத்தி சூரிச் கண்டோனல் போலீசுக்கு கட்டாய திருமணம் குறித்த சந்தேகத்தை தெரிவித்தார். மணமகன் மறுநாள் திருமணத்தில் ஆர்வமில்லை என்று கூறி தொடர்பை நிறுத்தினார். ஆனால் ஆறு மாதங்களுக்குப் பிறகு அவர் கைது செய்யப்பட்டார். ஏனெனில் பாதிக்கப்பட்ட பெண் இன்னும் அவருடன் உறவில் இருந்து மரண பயத்தால் வெளியேற முடியவில்லை என்று விசாரணையில் தெரியவந்தது. விசாரணையில் அவர் மூன்று முறை கருக்கலைப்பு செய்ய வேண்டிய அழுத்தத்தை எதிர்கொண்டதாகவும் மணமகனின் வன்முறை தொடர்ந்ததாகவும் வெளிப்பட்டது. வழக்கு சூரிச் மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு பிரதிவாதி மீது பாலியல் வன்கொடுமை, பல தாக்குதல்கள், அச்சுறுத்தல்கள், கட்டாய திருமண முயற்சி மற்றும் போக்குவரத்து குற்றமாகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. பிரதிவாதி தனது குற்றமற்ற தன்மையை வாதிட்டு பாதிக்கப்பட்டவர் தனது புதிய துணையை பொறாமைப்படுவதாக கூறினார். இருப்பினும் நீதிமன்றம் அவரை அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் குற்றவாளி எனக் கண்டறிந்து ஆறு ஆண்டு சிறை தண்டனையும் பத்து ஆண்டு நாடு கடத்தலும் விதித்தது. மேலும் பாதிக்கப்பட்டவருக்கு பதினைந்தாயிரம் பிராங்குகள் இழப்பீடு வழங்க உத்தரவிடப்பட்டது. பெர்ன் மாகாணத்தில் அண்டை வீடுகளில் வசிக்கும் இரு சகோதரர்களுக்கு இடையே நடந்த தண்ணீர் தாக்குதலால் அறுபத்து ஐந்து வயது சுவிஸ் நபருக்கு நீதிமன்ற தீர்ப்பு மூலம் இருநூறு சுவிஸ் பிராங்கு அபராதமும் நூற்று ஐம்பது பிராங்கு நடைமுறை கட்டணமும் விதித்துள்ளது. இந்த நபர் கடந்த ஜூலை மாதத்தில் இரண்டு தனித்தனி சந்தர்ப்பங்களில் தனது சகோதரனை தோட்டக்குழாயால் தண்ணீர் தெளித்து தாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்டார். முதல் சம்பவத்தில் அவர் தனது வீட்டு வெளிப்புற படிக்கட்டுகளில் இறங்கியபோது சகோதரனை முழுமையாக நனைத்தார். பின்னர் சில நாட்களுக்குப் பிறகு தாவரங்களுக்கு தண்ணீர் ஊற்றும்போது மீண்டும் இதே செயலை செய்தார். இரு சமயங்களிலும் பாதிக்கப்பட்ட சகோதரர் தனது ஆடைகளை முழுமையாக மாற்ற வேண்டியிருந்தது. ஆனால் உடல் ரீதியான காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை. பெர்ன் மாகாணத்தின் பொது வழக்கறிஞர் அலுவலகம் இதை பல தாக்குதல்கள் என வகைப்படுத்தியது. ஆனால் இது ஒரு சிறிய மீறல் மட்டுமே என்பதால் இது குற்றவியல் பதிவில் பதிவு செய்யப்படவில்லை. சம்பவம் தொடர்பில் வழக்கறிஞர் ஒருவர் தெரிவித்த கருத்தின்படி, தாக்குதல் என்பது உடல் ரீதியாக காயப்படுத்தாத ஆனால் உடல் நலனை கெடுக்கும் ஒரு செயல் என்று விளக்கினார். இதில் தோட்டக் குழாயால் தண்ணீர் தெளிப்பது பாதிக்கப்பட்டவரின் விருப்பத்திற்கு எதிராகவும் பொருத்தமற்ற முறையிலும் நடந்ததால் இது தாக்குதலாக கருதப்பட்டது என விளக்கம் அளித்தார். இந்நிலையில் தண்டனை வழங்கப்பட்ட சகோதரர் ஒருவருக்கு இருநூறு பிராங்கு அபராதமும் அபராதத்தை செலுத்தத் தவறினால் இரண்டு நாட்கள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என தீர்ப்பு வழங்கப்பட்டது. அத்துடன் சுவிஸ் சட்டப்படி இது ஒரு சிறிய குற்றமாகவே கருதப்பட்டு குற்றவியல் பதிவில் தாக்கம் இல்லாமல் தீர்க்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.